Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா சுக்கா ரொட்டி தான். அதாவது ரொட்டி. இந்த ரொட்டியை வந்து ஆக்சுவலாக வந்து இதில் வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம், சீக்கிரமாக செய்திடலாம். இந்த ரொட்டி பிள்ளைங்க வந்து ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி, ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். இதில் நம்ம வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்கல. சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம இப்படி முட்டை பொடிமாக செய்துட்டு இதை ரோல் பண்ணி இப்படி கொடுத்தாலே பிள்ளைங்க வந்து ரொம்பவுமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. சுக்கா ரொட்டிக்கு தேவையாக கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நல்லா சலிச்ச கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு ரொம்ப சேர்க்கணுன்னு வேண்டாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு தண்ணியை ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். எவ்வளோக்குள்ளே நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்கிறோமோ அதுக்குள்ளே இந்த சுக்கா ரொட்டியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை தெளித்து இதை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி பதம் தான். அப்போ அதே சமயத்தில் ஒரே நேரமாக தண்ணியை ஊற்றி பிசையும் போது அந்த ரொட்டி வந்து சாஃப்டாக இருக்காது. இப்படியே நம்ம தொளிச்சு தொளிச்சு இப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மாவை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையும் போது தான் இந்த மாவு வந்து நம்ம ரொட்டிக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா கடைசியில் இந்த பாத்திரத்தில் வந்து இந்த மாவு ஒட்டாமல் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு இந்த மாவை வந்து சப்பாத்தி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி செய்யும்போது பிள்ளைங்க அதிகமான இந்த சுக்கா ரொட்டி சாப்பிடுவாங்க. நம்ம எண்ணெய் போடும்போது திகட்டின மாதிரி இருக்கும், இது அப்படி இருக்காது. நல்லா இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி சாஃப்டாக வரணும் அல்லது ரொட்டி சாஃப்டாக வரணும்னா வெந்நி வச்சு நம்ம வந்து பிசையணும் அல்லது எண்ணெய் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து இப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்திருக்கும் இந்த மாவு. இப்போ வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் இப்படி வச்சுக்கலாம். நேரம் ஆயிடுச்சு. மாவு ரொம்ப பாருங்கள் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எப்போவுமே மாவை உருட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி போட்டுக்கணும். இப்போ நமக்கு எந்த எந்த சைஸுக்கு தேவையோ அந்தந்த சைஸுக்கு நம்ம வந்து இதை உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுக்கும்போது வந்து சப்பாத்தி நல்லா வரும். இப்படி எல்லாமே உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இனி இதை சப்பாத்தி கல்லில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவில் புரட்டி அமுக்கி தேய்க்கக்கூடாது, நைஸாக இப்படி தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி கல்லில் நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதாவது இது வந்து சப்பாத்தி செய்யக்கூடியதுக்குன்னே வச்சுருக்கிறேன். இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து அந்த பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த மாவை இதில் நம்ம போட்டுக்கலாம். இப்போது அடுத்த பக்கத்துக்கு மாற்றி போட்டுக்கலாம். அதாவது இப்படி செய்யும்போது வந்து இந்த சப்பாத்தி ரொம்ப இந்த அதாவது இதை சுக்கா ரொட்டின்னு சொல்லுவாங்க. இந்த ரொட்டி வந்து என்ன ஆகும்னு சொன்னால் சாயங்காலம் வரைக்கும் இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்கல. வேகட்டும் இது. இதை வந்து நம்ம தீ அடுப்பாக விறகு அடுப்பாக இருந்தால் நம்ம அதில் போட்டு செய்யும்போது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், இது வந்து சப்பாத்தி பூரி மாதிரி நல்லா அருமையாக சாஃப்டாக அப்படி பப்புனி வரும் பாருங்கள். இப்படி நம்ம ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு போட்டு விறகு அடுப்பாக இருக்கும்போது விறகு அடுப்பில் போட்டு செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்படி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். இதே போல் நீங்களும் வீடுகளில் செய்து பாருங்கள். செய்யும்போது பிள்ளைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.